நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு வியாபாரி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, உப்பு வாங்குவதற்காக தன் கழுதையை கடற்கரைக்கு ஓட்டிகிட்டு போகிறாரு. உப்பை வாங்கி அந்த கழுதை மேலே மூட்டை கட்டி வைக்கிறாரு. திரும்பி வரும் பொழுது ஒரு ஓடையை கடக்கிறாங்க. கடக்கும்போது கழுதை வந்து தடுமாறி ஆற்றுல விழுந்துருது. அப்போ அது மேலே இருந்த அந்த உப்பு எல்லாம் கரைஞ்சி அதனுடைய கனம் வந்து ரொம்ப கம்மியாயிருது. இதே மாதிரி அடுத்த நாளும் போகிறாரு, உப்பு வாங்குறாரு, கழுதை மேலே தூக்கி வச்சுட்டு வராரு. அந்த கழுதை வேணும்னே மறுபடியும் ஓடையில் விழுந்து தன்னுடைய பாரத்தை குறைச்சிக்குது. இதை ஒரு நாள் தெரிஞ்சுக்கிறாரு வியாபாரி. இன்னொரு நாள் போகும்போது பஞ்சு மூட்டையை அது மேலே வைக்கிறாரு. கழுதை எப்பவும் போல் ஓடையில் வந்து விழுது. பஞ்சு எல்லாம் நனைஞ்சி வெயிட்டு வந்து அதிகமாக மாறிடுது. அதனால் நடக்கவே முடியறதில்ல. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்மள பல பேர் இப்படி தான் அடுத்தவங்களை ஏமாற்றணும் அப்படின்றதுக்காகவும் அல்லது அடுத்தவங்களுக்கு தெரியாது அப்படின்றதுக்காகவும் சில காரியங்களை செய்வாங்க. அந்த காரியங்கள் அவங்களுக்கே சில நேரங்களில் இந்த கழுதைக்கு நேர்ந்த மாதிரி பிரச்சனையாக முடியும். எப்பொழுதும் எந்த சூழல் வந்தாலும் உண்மையாக இருங்க. அதனால் எந்த பிரச்சனை வந்தாலும் நம்மளால் சந்திக்க முடியும். நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது உண்மையை பேசும் பட்சத்தில். அடுத்ததாக myv three adsல இன்றைக்கு உண்டான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா உறுப்பினர்கள் கடுப்பாக கோபமாக கூட இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று myv three ads M D அவர்களுக்கு பெயில் போட போகிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி கிடச்சிது. ஸோ அதை நம்ம சொல்லியிருந்தோம். பெயில் போட்டுட்டாங்களா இல்லையா, வெப்சைட்டில் அப்டேட் ஆயிருக்கா இல்லையா அப்படின்ற தகவல் இது வரைக்கும் நமக்கு கிடைக்கல. அதனால் நிறைய நபர்கள் கடுப்பாக இருப்பாங்க. அப்டேட் ஆகாத விஷயங்களை நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் நமக்கு தெரிஞ்ச அப்டேட்டட் கரெக்டாக வந்தால் மட்டும்தான் சொல்லுவோம். ஏன்னா தேவையில்லாத விஷயங்களை சொல்லி உங்களையும் போர் அடிக்க நான் விரும்பலை. அதே மாதிரி உங்களுடைய நேரத்தையும் வேஸ்ட்டாக்க நான் விரும்பலை. எப்போ தான் சார் வருவார் அப்படின்னு சொன்னால், கிட்டத்தட்ட நேற்றோட எம்டி அவர்கள் சரணடைஞ்சு அறுபது நாட்கள் முடிவடைஞ்சிருச்சு. அதனால் நேற்று பெயில் போடுறதா சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இன்றைக்கி ஏதாச்சும் அதனுடைய அப்டேட் வருதா என்ன அப்படின்றத பார்க்கலாம். கண்டிப்பாக ஓரிரு நாட்கள் அல்லது நாலஞ்சு நாட்களில் வந்துடுவார் அப்படின்ற மாதிரி நூறு சதவீதம் நம்பகமாக சொல்லியிருக்காங்க. அதனால் யாரும் வருத்தப்பட வேண்டாம். நம்மளுடைய நம்பிக்கை ஒரு நாள் ரெண்டு நாள் வரல அப்படின்னு குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் இவ்வளோ நாள் நம்ம வெயிட் பண்ணியிருந்ததுக்கான அர்த்தமே இல்லாமல் போயிடும். அதனால் எம்டி கண்டிப்பாக வெளியில் வருவார். நமக்கு உண்டான அப்டேட்டை கட்டாயம் தருவார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. யாரும் பயப்பட வேண்டாம். எல்லாத்துக்கும் கஷ்டமான சூழல் தாங்க. கஷ்டம் இல்லாத நபர்கள் அப்படின்றது யாருமே கிடையாது.
myv3adsல நம்ம ஜாயின் பண்ணால் ரெகுலராக இன்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓப்பனாக சொல்லப்போனால் நிறையா நபர்கள் கடன் வாங்கி பேங்க்கில் லோன் வாங்கி பல வகையான சூழலில் நம்ம அப்டேட் பண்ணியிருந்து ஆறு மாதமாக முழுமையாக நம்ம வந்து பொறுமை காத்து இருந்திருக்கிறோம். March, April, May, June, July, August ஆறு மாதம் முழுமையாக முடிஞ்சிருச்சு. இப்போ ஏழாவது மாதம் செப்டம்பர் வந்து ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கின கடனுக்கு உண்டான அந்த இஎம்ஐயோ அல்லது வட்டியோ அல்லது வேறு ஏதாச்சும் ஒன்றோ நம்மளுக்கு வந்து கடன் சுமையை டெய்லியும் டெய்லியும் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்குது. நாமளும் நம்மக்கிட்ட வந்து கேட்குறவங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், இந்த மாதிரி கம்பெனி ஆரம்பிச்சிருவாங்க, எம்டி வந்துடுவாங்க, பேமெண்ட் வந்துடும், கண்டிப்பாக நான் உங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணிடுறேன், இந்த மாதம் பொறுத்துக்குங்க, அடுத்த மாதம் பொறுத்துக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே வரோம். அதெல்லாம் ஒரு பக்கம் கேட்குறவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாலே நம்ம மனசுக்குள்ளே நிறைய மனக்கவலைகள் வந்துக்கிட்டே இருக்குது. என்னடா இது ஒவ்வொரு மாதமும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், நம்மளுடைய கடன் சுமை ஏறிக்கிட்டே இருக்குது, myv3adsல இந்த மாதிரி காலதாமதம் போய்கிட்டே இருக்குது, நம்மளுக்கு பேமெண்ட்டு வரல அப்படின்ற கஷ்டம் உறுப்பினர்களாகிய எல்லாத்துக்குமே இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அதையெல்லாம் எம்டி அவர்கள் வெளியில் வந்தால் தான் நம்மளுக்கு சரி பண்ணுறதுக்கு உண்டான சூழலும் வாய்ப்பும் கட்டாயம் கிடைக்கும். அதுக்குள்ளே நம்ம பொறுமையிலேருந்து நம்ம பேசுறதுனாலையோ சண்டை போடுறதுனாலையோ அல்லது myv3adsஐ பற்றி நல்ல விதமாக பேசுகிறவங்கள நம்ம திட்டுறதுனாலையோ எந்த யூஸுமே நடக்க போகிறது கிடையாது. கோர்ட்டில் எம்டி அவர்களுக்கு விசாரணை வந்து பெயிலில் வெளியில் வந்தால் மட்டும்தான் நமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த அனைத்து விதமான மனக்கவலைகள், சங்கடங்கள், டவுன்லைன் கேட்குறாங்க, அப்லைன் கேட்குறாங்க, கடன் கொடுத்தவங்க கேட்குறாங்க, இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் கண்டிப்பாக அப்போ தான் சொல்யூஷன் கிடைக்கும். அதனால் பொறுத்ததும் பொறுத்துட்டோம். இன்னொரு நாலஞ்சு நாளில் என்ன ஆயிரப்போகுது, என்ன அப்டேட் வருதுன்றதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதற்கு இடையில் மற்ற நபர்கள் யார் என்ன குறை சொன்னாலும் இவ்வளோ நாள் எப்படி நம்ம பொறுத்துக்கிட்டு இருந்தோமோ அது மனநிலையை இன்னொரு நாலஞ்சு நாளுக்கு கடைப்பிடிப்போம். எம்பி அவர்கள் வெளியிலும் வரும் வரை மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.